சொல்லிட்டே இருந்திருக்கீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய மிகச்சிறந்த வாழ்த்துக்கள் உங்க அனைவருக்கும். சரி, நான் வந்து திருக்குறள் 1330 குறள்களையும் முற்றோதல் பண்ணியிருக்கேன். நான்காம் வகுப்புல இந்த முழு ஆண்டு லீவ் விடுவாங்கல்ல, முழு ஆண்டு விடுமுறை விடுவாங்கல்ல, அப்போ ஆரம்பித்தது. அப்பாவும் அம்மாவும் தான் எனக்கு வந்து திருக்குறள் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்பா அம்மாவோட தூண்டுகோள்னாலதான் நான் இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். கண்டிப்பா அப்பா எனக்கு தினமும் வந்து 10 குறள்கள் சொல்லி கொடுப்பாரு. 10 குறள்கள். அப்போ 4ஆம் வகுப்புனா உங்களை விட இன்னும் சின்ன பிள்ளையா இருப்பேன். அப்ப வந்து எனக்கு அந்த எழுத்து கூட்டி படிக்கிறது வந்து வராது இல்லைங்களா? திருக்குறள்ல கடினமான வார்த்தைகள்லாம் இருக்கும் இல்லையா? அப்பா வந்து அதை பிரிச்சு பிரிச்சு சொல்லி கொடுப்பாரு. காலையில அலுவலகம் போறதுக்கு முன்னாடி எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. நான் வீட்டுக்கு பள்ளி முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டு பாடம்லாம் எழுதிட்டு அந்த திருக்குறளை படிப்பேன். 10 குறளை மனப்பாடம் பண்ணி அப்பாட்ட இரவு வந்ததும் ஒப்பிப்பேன். அடுத்த நாள் அடுத்த 10 குறள், அதுக்கு அடுத்த நாள் அடுத்த 10 குறள், அப்படியே ஒரு வாரம் முடிஞ்சோடனே அந்த 70 குறள்கள் சேர்த்தி அப்பாட்ட ஞாயிற்றுக்கிழமை ஒப்பிக்கணும். அந்த 70 குறள்கள் எதா இருந்தாலும் திருக்குறள் ஒப்பிச்சாதான் ஃபோன் பார்க்க ஃபோன்லாம் அப்போ இல்லை அவ்வளோவா. அப்பாட்ட மட்டும்தான் டச் ஃபோன், இந்த டச் ஸ்க்ரீன் இருக்கும். அம்மாட்டையும் பட்டன் ஃபோன் தான் இருக்கும். ஃபோன் பார்க்க விடுவாரு, டிவி பார்க்கறது, விளையாடுறது, எதா இருந்தாலும் அந்த திருக்குறள் முடிச்சாதான் அப்பா வந்து என்னை விடுவாரு. அப்பாவோட தூண்டுகோள்னால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் கண்டிப்பா. அதே மாதிரி இது வரைக்கும் 26 விருதுகள் கிட்ட வாங்கியிருக்கேன். அது ஐயா முன்னாடியே சொல்லியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லாம, தமிழ்நாடு மட்டும் இல்லாம புவனேஸ்வர், மலேசியா, டெல்லி பாராளுமன்றம் வரைக்கும் சென்றிருக்கேன். இப்போ வந்து 10 கவனகம் பண்ணிட்டு இருக்கேன். 10 கவனகம் அப்படின்றதுனா ஒரே நேரத்துல 10 விதமான செயல்களை கவனம் கொண்டு அதை பண்றது.